ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தீப்ஸ் vlogs Deepa பேசுகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மாடி தோட்டத்தில் ரோஜா செடியை எப்படி வந்து நம்ம க்ரோ பேக்கில் நடவு பண்ணுறதுன்ட்டு பார்க்க போகிறோம். நான் 3 வெரைட்டி ரோஸ் எடுத்திருக்கிறேன். கொடி ரோஸ் ஒன்று, 2 வந்து மர ரோஸ் வெரைட்டி. இதில் வந்து பர்பிள் கலர் இருக்குது, டார்க் ஆரஞ்சு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தலைகீழாக கவுத்துட்டு நம்ம வாங்கிட்டு வந்து நர்சரி பேக்லேருந்து செடியை ஃபஸ்ட்டு வெளியில் எடுக்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி வர்றது கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் லைட்டாக கவரை கிழிச்சிட்டு கூட எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அடிப்பக்கத்தில் இருக்கிற மண்ணை கொஞ்சமாக எடுத்துடுங்க. இதில் வந்து ரொம்ப அந்த செடியில் வந்து கீழே வரைக்கும் வேர் இல்லாதனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்துருக்கிறேன். இல்லைனா லைட்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. கீழே ஒரு பாதி க்ரோ பேக்குக்கு மண் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த செடியை வச்சு இந்த நர்சரி பேக்கில் இருந்த மண் வந்து மூழ்கிடணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மண் வந்து இது பண்ணுங்கள். மண் ஃபுல்லாக போட்டு நல்லா அழுத்தி விடணுங்க. விட்டுட்டு நல்லா எல்லாமே மூழ்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா செம்மண், அதையும் அது மேலேயே நம்ம சேர்த்துடலாம். அப்போ செடி வந்து கொஞ்சம் செம்மண் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறப்போ ரோஸ்க்கு வந்து நல்லது தான். பூ அதே சைஸ்லேயே உங்களுக்கு பூத்துட்ருக்கும். இதில் வந்து மாட்டு சாணம், ஆட்டு எரு, அதுக்கப்புறம் கொக்கோபீட் கலந்துருக்குறோம், செம்மண் எல்லாமே கலந்து நான் ஆல்ரெடி ரெடியாக வச்சுருந்தேன். அந்த மண்ணில் தான் நான் வந்து உங்களுக்கு இது போட்டு இது பிளான்டிங் பண்ணி காட்டிகிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு செடி அசையாதபடி நீங்கள் வச்சுக்கிட்டு செடிக்கு வந்து அதே மாதிரி ஒரு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து தண்ணி ஊற்றும் போது நல்லா ஃபுல்லாக தண்ணி இருக்கிற மாதிரி நல்லா ஊற்றி விடணும். பாருங்கள், 3 இதுவுமே வந்து நம்ம வந்து பிளான்டிங் பண்ணியாச்சு. தண்ணி ஊற்றும் போது இந்த மாதிரி எல்லா இடமும் படணும். அதே மாதிரி ஃபுல்லாகி தண்ணி வெளியில் வரணும் ஃபுல் அண்ட் ஃபுல். ஏன்னா உங்களுக்கு ரோஸ்க்கு வந்து எப்போவுமே தண்ணி உள்ளே தேங்கி இருக்கக்கூடாது. அதனால் இந்த மாதிரி நல்லா வடிஞ்சு வெளியில் வர அளவுக்கு நல்லாவே ஊற்றி விடுங்க. நெக்ஸ்ட் அப்டேட்டில் செடிங்க எப்படி வளர்ந்துருக்குது, அடுத்தடுத்து என்ன ஸ்டேஜில் இருக்குது, எவ்வளோ பூ இருக்குதுங்கிறது எல்லாத்தையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது மாதிரி வளர்த்து பாருங்கள். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பண்ணுறேன். பாய்.